ஒரு நாள் ஒரு காட்டில் பயங்கரமான காற்று. மரங்கள் பழங்கள் எல்லாம் ஆட ஆரம்பிச்சது. பழங்கள் எல்லாம் கீழே கொட்ட ஆரம்பிச்சது. பழங்களுக்கெல்லாம் ஒரே கவலை. அப்போது
காற்று என்ன இப்படி அடிக்குது? நாம் விழுந்துருவோம் போலையே. நான் தனியாக விழுந்தேன்னா எனக்கு துணையாக யார் இருப்பாங்க?
பரவாயில்ல சிண்டு, நீ எனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்க. நானும் கூடயே வந்துடுவேன், கவலைப்படாத. காற்று ரொம்ப வேகமாக அடிக்குது, பார்த்து இருடா. ஆ ஆ கண்டு இருக்கியாடா? சிண்டு, நான் எப்படி விழுந்தேன் தெரியுமா? எனக்கு ரொம்ப அடிபட்டுருச்சுடா.
கிண்டு, எனக்கும் தாண்டா அடிபட்டுருச்சு.
சிண்டுக்கும் கண்டுக்கும் ரொம்ப நாள் ஆசை ஒன்று இருந்தது. தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ள யாராவது காட்டில் இருக்கிறார்களா என்று தேடி பார்க்க சென்றனர். டே கண்டு, இந்த காடு ரொம்ப பயங்கரமாக இருக்குது. இங்கே பறவைங்களுக்கு சாப்பிட எதுவும் இல்லைன்னா நம்மளை சாப்பிட்றோம். ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிடா சிண்டு. டே கண்டு, உங்கள் ஒரு குருவி ரொம்ப பாவமாக இருக்குது, வாடா போய் என்னன்னு கேட்போம். குருவியே, நீ ஏன் இவ்வளோ சோகமாக இருக்க? உனக்கு என்னாச்சு?
நான் இந்த பயங்கரமான காட்டுல தொலைஞ்சிட்டேன். எனக்கு ரொம்ப பசி எடுத்துச்சா, ஏதோன்னு கிடைக்குமான்னு பார்க்க இந்த காட்டுக்குள்ள வந்தேன். எங்க அம்மாவை பிரிஞ்சிட்டேன்.
குட்டி குருவியே, நீ கவலைப்படாத. நாங்கள் ஏதாவது உனக்கு உதவி பண்ணணுமா?
நீங்கள் எங்கள் அம்மாவை பார்த்தா நான் இங்கே இருக்கிறதா சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக நாங்கள் உங்கள் அம்மாவை பார்த்தா சொல்கிறோம்.
அம்மா, அம்மா, நீங்கள் எங்கே இருக்கீங்க?
காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கைதொழும் தேவதை அம்மா.
இங்கே தனியாக நான் மாட்டிக்கிட்டேன்.
கிண்டு, அதோ பாருடா, அவங்க தான் அந்த குருவியோட அம்மா போல. ஆமாண்டா, வாடா போய் சொல்லுவோம். குருவிக்கா, உங்க சின்ன குருவியை நாங்கள் பார்த்தோம், ரொம்ப ஃபீல் பண்ணான். ஆமாம், உங்களை தேடி ரொம்ப அழுதுகிட்டு இருந்தான். நீங்கள் போய் அவனை பார்த்தீங்கன்னா அவன் ரொம்ப சந்தோஷப்படுவான்.
அப்படியா? உங்கள் உதவிக்கு ரொம்ப நன்றி. என் சின்ன குருவியே, இதோ நான் வந்து விட்டேன்.
கிண்டு, வாடா நம்ம அங்கே போய் பார்க்கலாம். நம்மளுடைய ஆசையை நிறைவேற்ற யாராவது வருவாங்களான்னு பார்க்கலாம். அதோ அங்கே இன்னொரு குருவி வருது, அவங்ககிட்ட கேட்போம். குருவியாரே, எங்களுடைய ஆசையை உங்களால் நிறைவேற்ற முடியுமா?
இந்த வெயிலில் என்னால் உங்களோட பேசிகிட்டு இருக்க முடியாது. நீங்கள் நிழலுக்கு வாங்களே, நான் உங்களோட கேள்விக்கு பதில் சொல்கிறேன். சொல்லுங்கள், நான் உங்களுக்கு என்ன உதவி செய்யணும்?
குருவியே, எங்களுக்கு ரொம்ப நாள் ஆசை என்னன்னா இந்த வானத்தில் பறக்கிறதான். ஆனால் எங்களால் பறக்க முடியாது. உங்களால் பறக்க முடியுதல்லவா? எங்களையும் நீங்கள் பறக்க வைப்பீங்களா?
இல்லை, என்னால் உங்களை தூக்க முடியாது. ஏன்னா நான் ரொம்ப குட்டி குருவி. இந்த வழியாக தி பேர்ட்ஸ் வரும். அவங்ககிட்ட உதவி கேட்டிங்கன்னா அவங்க நிச்சயம் உதவி புரிவாங்க. ஓகே, பாய்.
உங்கள் உதவிக்கு நன்றி குருவியாரே. The birds help me. ஹெல்ப்பா? சொல்லுங்க, உங்களுக்கு நான் என்ன ஹெல்ப் பண்ணணும்? எதுக்காக கூப்பிட்டீங்க? தி பேர்ட்ஸ், எங்களுக்கு இந்த வானத்தில் பறக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. நீங்கள் எங்களுக்கு உதவி புரிவீங்களா? ஓ, நிச்சயமா. பாருங்க, நம்ம பறக்கலாம். சொல்லுங்க, உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததா? எப்படி இருந்தது இந்த பயணம்? தி பேர்ட்ஸ், எங்களுக்கு இது புதுசான இடம். நீங்கள் எங்களை அந்த இடத்துல கொண்டு போய் விட்டுறீங்களா ப்ளீஸ்? சரி வாங்க போகலாம்.
Amazing!
உங்கள் ஆசை இப்போ நிறைவேறிச்சா? ரொம்ப thank you the birds. எங்களுடைய ஆசை இப்போ நிறைவேறிடுச்சு. Thank you. Bye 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 the birds. ஐயா ஜாலி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிடுங்க. பாய்.